அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹில்லதி வஸல்லதின ஸலாத்து ஆமீன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமத்தால் ஆரம்பம் செய்கின்றேன். சத்தியமும் சமாதானமும் எங்கள் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் ரசூல்லா அவர்கள் மீதும், அவர்களின் பரிசுத்தமான அவர்கள் குடும்பத்தார்கள் மீதும், உன்னதமான அவர்கள் தோழர்கள் மீதும் உண்டாகட்டும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹ் நமக்கு ஈமானை தந்திருக்கின்றான். ஈமான் என்பது பெரும் பாக்கியங்களில் ஒன்றாகும். அதை அல்லாஹ் எல்லாருக்கும் கொடுப்பதும் இல்லை, எல்லாருக்கும் ஈமான் கிடைப்பதும் இல்லை. ஈமானுக்காக அல்லாஹ் தான் மக்களை தேர்வு செய்கின்றான். ஈமானுக்காக அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் தான் நாம். நாம் ஈமானுக்காக அல்லாஹ்வினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட நம் ஈமானின் தரம் என்ன, நம் ஈமானின் வலிமை என்ன, இதை பற்றி நாம் சற்று யோசித்து பார்க்க வேண்டும். ஈமான் என்றால் என்ன? நாம் அல்லாஹ்வை பார்க்கவில்லை, ஆனால் அல்லாஹ்வை நம்பியிருக்கின்றோம். நாம் நபியை பார்க்கவில்லை, ஆனால் நபியை நம்பியிருக்கின்றோம். இப்படி நபிமார்கள், மலக்குகள், சொர்க்கம், நரகம் என எதையும் பார்க்கவில்லை, ஆனால் அவை அனைத்தையுமே உண்மை என்று நம்பியிருக்கின்றோம். இதற்கு பெயர்தான் ஈமான். நாம் ஈமான் கொண்டது போலதான் ஸஹாபாக்களும் ஸஹாபிய பெண்மணிகளும் ஈமான் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய ஈமானிய உறுதி எப்படி இருந்தது தெரியுமா? தங்கள் குடும்பத்தை இழந்தார்கள், தங்கள் சொத்துக்களை இழந்தார்கள், தங்கள் வீட்டுகளை இழந்தார்கள், தங்கள் நாட்டையே துறந்தார்கள், கடைசியில் தங்கள் உயிரையே விட்டார்கள். ஆனால் எந்த ஸஹாபாக்களும் ஸஹாபிய பெண்மணிகளும் தங்கள் ஈமானை விடவே இல்லை. அத்தனையையும் இழந்தாலும் கூட தன் ஈமானிய உறுதியில் நின்றவர்கள்தான் ஸஹாபாக்களும் ஸஹாபிய பெண்மணிகளும். அன்பானவர்களே, நபி அவர்களின் அன்பு தோழர்களில் ஒருவரான ஹல்ரத் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ஈமானை ஏற்றுக்கொண்டதின் காரணமாக எத்தனையோ துன்பங்களை சந்தித்தார்கள். எல்லாவற்றிற்கும் பொறுமையோடு பொறுத்து கொண்டார்கள். கடைசியில் அவர் தூக்கு மேடையில் ஏற்றப்பட்ட அந்த நேரம் கூட 2 ரக்காயத் தொழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு நாயகத்தின் சுன்னத்திற்கும் சமுதாயத்தின் பார்வைக்கும் தொழுகையை நிலைநாட்டினாரே தவிர அவர் ஈமானை விடவில்லை. கொடுக்கப்பட்ட துன்பங்களையும் அடங்கி போனதே தவிர, கொடுத்தவர்கள் கலங்கி போனார்களே தவிர எந்த ஸஹாபாக்களும் ஸஹாபிய பெண்மணிகளும் ஈமானை விடவே இல்லை. அதற்கு பதிலாக தங்கள் உயிரை தான் விட்டார்கள். ஹல்ரத் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஈமான், அவர்களின் ஈமான் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அது மட்டுமா, ஹல்ரத் அமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே தாயாரான ஹல்ரத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாம் மறக்க முடியுமா? இஸ்லாத்திற்காகவும் ஈமானிற்காகவும் தன் உயிரை தியாகம் செய்த முதல் பெண்மணி அவர்கள்தான். அந்த அம்மையார் மிக வயோதிகராகவும் மிக மிக பலவீனமானவராகவும் இருந்தாலும் கூட கொடியவன் அபூ ஜஹில்டாய் விடவில்லை. அந்த அம்மையார் தன் ஈமானையும் விடவில்லை. எண்ணற்ற துன்பங்களையும் வேதனைகளையும் கொடுக்கப்பட்டாலும் அவை அனைத்தையுமே தாங்கி கொண்டு பொறுமையோடு இருந்தவர்களாம் சஹாபாக்களும் சஹாபிய பெண்மணிகளும். சஹாபாக்கள் எத்தனையோ துன்பங்களையும் வேதனைகளையும் தாங்கி கொண்டார்கள். நாம் ஒரு துன்பத்தை தாங்க முடிகிறதா? எத்தனையோ சோதனைகளை தாங்கியிருப்பார்கள். நாம் ஒரு சோதனையை தாங்க முடிகிறதா? ஒரு சோதனை, சின்ன ஒரு சோதனை வந்தாலும் கூட சிலர் சொல்லுவாங்க, நாம் தொழுது என்ன பயன், நாம் துவா கேட்டு என்ன பயன் என்று புலம்புவதை நாம் பார்க்கலாம். ஈமானுக்காக தங்கள் உயிரை தியாகம் செய்தவர்களில் ஷஹாபாக்களும் ஷஹாபிய பெண்மணிகளையும் நாம் வரலாற்றுகளில் பார்க்கலாம். அதற்கு உதாரணமாக ஹல்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹல்ரத் காபப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹல்ரத் பிஹை ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஹல்ரத் கவர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்களைப் போலவே இவர்கள் போன்ற நிறைய நிறைய சஹாபாக்கள் ஈமானிற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்தார்கள். இன்ஷா அல்லாஹ். எனவே அனைவரும் ஈமானை ஏற்றுக்கொண்டு ஈமானுக்காக அல்லாஹ் ஈமானை கொண்டு ஈமானிற்காக அமல் செய்வோமாக. அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.